இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான வேலை வாய்ப்பு பற்றின இன்ஃபர்மேஷன் தான் பார்க்க போகிறோம். ரயில்வே துறையிலேருந்து பத்தாம் வகுப்பு தகுதிக்கு எந்த ஒரு எக்ஸாமும் இல்லாமல் ஐயாயிரத்தி அறநூற்றி நாற்பத்தி ஏழு காலி பணங்களுக்கு எடுக்கிறதுக்கான நோட்டிஃபிகேஷன் தற்போது ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. அதே மாதிரி அப்ளை பண்ணுறதுக்கு பெண்களுக்கு முன்னுரிமை கொடுத்து எந்த ஒரு ஃபீஸ் இல்லைன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. உங்களோட பத்தாம் வகுப்பு மார்க்கின் அடிப்படையில் தான் உங்களை ஆட்களை தேர்வு செய்கிறாங்க. ஸோ இந்த வேலை வாய்ப்பை பொறுத்தளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கேட்டகிரி வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க. எல்லா கேட்டகிரிலையுமே உங்களுக்கான வேகன்சிஸ் இருக்குது. மினிமம் பத்தாம் வகுப்பு தேர்ச்சி இருந்தால் போதும். இந்த வேலை வாய்ப்பு எங்கேருந்து வந்திருக்கு, யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம், எப்படி விண்ணப்பிக்கலாம், இந்த வேலை வாய்ப்புக்கான அஃபிஷியலாக வந்துடக்கூடிய நோட்டிஃபிகேஷன் இதுதான். இதோட லிங்க் வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இந்த வேலை வாய்ப்புக்கு அப்ளை பண்ணுறதுக்கு கடைசி தேதி மூணு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் டைம் கொடுத்துருக்குறாங்க. இப்போ இருந்து நமக்கு ஒரு பத்து நாள் தான் டைம் இருக்குது. ஸோ இந்த வேலை வாய்ப்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா Indian railways dot gov dot in அப்படின்ற அஃபிஷியல் வெப்சைட்டில் போயிட்டு ஜென்ரல் இன்ஃபோவில் ரயில்வே ரெக்யர்மெண்ட் செல் சிஹெச்ஒய் அப்படின்றத செலக்ட் பண்ணி நம்ம வந்து அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். இது உங்களை எப்படி ஆட்களை தேர்வு செய்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேஸ்ட் ஆன் the mark வச்சு தான் உங்களை ஆட்களை தேர்வு செய்கிறாங்க. கம்யூனிட்டி வைஸ் வந்து பிரேக் பண்ணிவிட்டு ட்ரேட் வைஸ் வந்து உங்களை ஆட்களை பிரித்து யூனிட் வைஸாக தனித்தனியாக வேக்கண்டாக கொடுத்து உங்களை ஃபில் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. மினிமம் ஐம்பது சதவீத மார்க் இருந்தாலே போதும், உங்களால் இதுக்கு எலிஜிபிள் அப்படின்றது சொல்லியிருக்காங்க. முக்கியமாக இந்த லெபார்டரி டெக்னீஷியன் பேத்தாலஜியும் லெபார்டரி டெக்னீஷியனில் ரேடியாலஜி இதுக்கு மட்டும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பத்தாம் வகுப்பு பன்னிரெண்டாம் வகுப்பில் டுவெல்த்தில் சயின்ஸ், ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி எடுத்து படிச்சிருக்கணும் அப்படின்றது மட்டும்தான் மென்ஷனாக சொல்லியிருக்காங்க. மற்ற எல்லாருக்கும் மினிமம் பத்தாம் வகுப்பு தேர்ச்சி இருந்தாலே போதும். முக்கியமாக நீங்கள் அப்ளை பண்ணும்போது உங்களோட registration number, email I D, mobile number இது எல்லாமே நீங்கள் வந்து கம்பல்சரி கன் நோட் பண்ணி வச்சுக்கணும். அதை வந்து லைவ்ல வச்சுக்கணும் அப்படின்னு டீட்டெயிலும் கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதில் என்னென்ன ஸ்லாட்ஸில் யூனிட் வைஸ் வந்து வேகன்சிஸ் இருக்கதா கொடுத்துருக்குறாங்க பாருங்கள். எந்தெந்த ஒர்க் ஷாப்பில் எவ்வளோ ஸ்லாட் இருக்குது, ஸோ இதுக்கு அட்ரஸ் எங்கே உங்களுக்கு வேலை வாய்ப்பு இருக்கும் அப்படின்னு டீட்டெயில் இந்த பேட்சில் இருக்குது. இது நீங்கள் உடனே ரீட் பண்ணி பார்த்துக்கோங்க. இதற்கான மினிமம் எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனை பொறுத்தளவுக்கு உங்களை வந்து பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸ்டு டேர்ம் கேட்டகரியில் அப்ரெண்டிஸ் கேட்டகரியில் எடுக்கிறாங்க. டிபார்ட்மெண்ட் வந்து தனித்தனியாக இருக்கும். மெக்கானிக்கல், அதுக்கப்புறம் எலக்ட்ரிக்கல், இன்ஜினியரிங் அப்படின்னு சொல்லிட்டு தனித்தனியாக கொடுத்துருப்பாங்க. ஒவ்வொன்றுலுமே என்னென்ன படிச்சிருந்தா என்னென்னதுக்கு வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம் அப்படின்னு டீட்டெயில் இந்த பாக்ஸில் உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. இதையும் நீங்கள் ரீட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ மினிமம் உங்களுக்கான வயது வரம்பை பொறுத்தளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு வயசுலேருந்து இருபத்தி நாலு வயசு வரைக்கும் இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கலாம். As per the government rule படி எஸ்சி எஸ்டி ஸ்டூடெண்ட்ஸ்னா அஞ்சு வருஷம், ஓபிசினா மூணு வருஷம், பிடபிள்யூடி கேண்டிடேட்ஸ்னா பத்து வருஷம் உங்களுக்கான ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுக்குறாங்க. அதையுமே நீங்கள் யூஸ் பண்ணி அப்ளை பண்ணலாம் அப்படின்றது சொல்லியிருக்காங்க. So minimum education qualification, age limit பார்த்தாச்சு. இதுக்கு ஃபீஸ் இருக்கான்னு கேட்டிங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபீஸ் பே பண்ண சொல்கிறாங்க. நீங்கள் S C, S T, female, women candidates இவங்களுக்கெல்லாம் எந்த ஒரு ஃபீஸும் கிடையாது. நீங்கள் ஃப்ரீயாகவே அப்ளை பண்ணிக்கலாம். ஜென்ரல் கேட்டகரியில் வரக்கூடிய மேல் கேண்டிடேட்ஸ் மட்டும் நீங்கள் வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து ஃபீஸ் பே பண்ணணும். அதுவுமே நீங்கள் ஆன்லைன்லேயே பே பண்ணிக்கலாம். அப்ளிகேஷன் மாடிஃபிகேஷனும் நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். அப்படி பண்ணுறதா இருந்தீங்கன்னா ஐம்பது ரூபாய் கட்டி அப்ளிகேஷன் மாடிஃபிகேஷன் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு எப்படி அப்ளை பண்ணணும் அப்படிங்கிற டீட்டெயில் ஸ்டெப் பை ஸ்டெப் ப்ராசஸாக இந்த பிடிஎஃப்ல கொடுத்துருக்குறாங்க. அஃபிஷியல் வெப்சைட் இதுதான். இதில் போயிட்டு நீங்கள் டேரெக்டாக அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். உங்களோட பேசிக் டீட்டெயில் எல்லாமே கேட்பாங்க. Name, phone number, address, Aadhaar எல்லாமே கேட்பாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களோட டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் ஃபோட்டோ, சைனு இதெல்லாம் வந்து அப்லோட் பண்ணணும். ஒவ்வொன்றும் எவ்வளோ கேபியில் அப்லோட் பண்ணணும் அப்படிங்கிற டீட்டெயிலும் இங்கே கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதில் அது மட்டும் இல்லாமல் செலக்ட் ஆகிறீங்க பட்சத்தில் நீங்கள் அப்ளை பண்ணீங்கனாலே செலக்ட் ஆயிடுவீங்க. ஃபஸ்ட்டு இந்த அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷனை ரீட் பண்ணி பாருங்கள். ரீட் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கான எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன், ஏஜ் லிமிட்டு, அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பிளேஸ் ஆஃப் போஸ்டிங் ஓகேவா இருந்தால் மட்டும் இந்த பதவிக்கு அப்ளை பண்ணிடுங்க. அப்ளை பண்ணிங்கனாலே டென்த்து மார்க் பேசிஸில் மெரிட் லிஸ்ட் உங்களுக்கு வந்துடும். அதுவும் உங்கள் அஃபிஷியல் வெப்சைட்டில் கொடுத்துருவாங்க. அதை வச்சுட்டு எங்கே எப்போ டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷனுக்கு வரணும் அப்படின்ற டீட்டெயில் சொல்லுவாங்க. அப்போ நீங்கள் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் போய் பண்ணால் போதுமானது. ஒரு சூப்பரான அருமையான வேலை வாய்ப்பு. ஒவ்வொரு டிவிஷன் வைஸாக உங்களுக்கான வேக்கண்ட் எவ்வளோ இருக்குது, எங்கே வேக்கண்ட் இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. கரெக்டாக ரீட் பண்ணி பார்த்துட்டு அப்ளை பண்ணுங்கள். இதோட லிங்க் எல்லாமே வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள்.